மகிழ்ச்சி என்பது ஒரு நிலையில்லாத ஒரு சொத்து. அது ரொம்ப நேரம் உங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. மனதுடைய தன்மையை கொஞ்ச நேரம் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கும், அடுத்த நிமிஷம் சோகத்தில் இருக்கும். எப்போதுமே மனது என்பது ஒரு ரெண்டு துருவங்களுக்கு இடையே தான் ஆப்ரேட் ஆகும். ஒன்று சந்தோஷம், இல்லை துக்கம், கவலை இல்லை சந்தோஷம், இப்படி தான் மாறி மாறி வருமே தவிர நீங்கள் நிலையான நிலையான ஒரே இடத்துல இருக்காது. மனதுடைய தன்மை அது மாதிரி தான். அதனால நீங்கள் எப்போதுமே சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நான் சொல்ல முடியாது. இன்னைக்கு நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, இதே சந்தோஷம் நாளைக்கு துக்கமாக மாறத்துக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆகையால் இந்த மனதுடைய இந்த இரு துருவ இரு துருவத்தில் ஆப்ரேட் ஆகிற இந்த தன்மையை இதை விட்டுட்டு எப்போதுமே நிலையான சொத்தான ஒரு நிம்மதி, இந்த பிறவியில நிம்மதி, இனிமே பிறவியே கிடையாது, இறப்பு என்பது கிடையாது, இறப்பு இறந்தால் திரும்பவும் பிறப்பு என்பது கிடையாது அப்படின்ற பட்சத்தில் அந்த உண்மையை தேடுங்க. நீங்கள் அதை கொடுக்கக்கூடிய அந்த ஞானத்தை தேடுங்க. நல்ல தெளிந்த உணர்ந்த ஒரு ஞான குரு கிட்ட போய் தீட்சை வாங்கிட்டு நல்ல தவசாதனை பண்ணி உங்களை உணருங்க. நீங்கள் வெறும் உடம்பு மட்டும் இல்லை, ஆத்மானதை உணருங்க. இதுவே நீங்கள் நிலையா எப்போதுமே இந்த பூமியில வாழறதுக்கு ஒரு வழிகோலாக இருக்கும். சந்தோஷத்தை நம்பாதீங்க. சந்தோஷம் என்பது பொய்யான ஒன்று. மனதின் பூரிப்பே சந்தோஷம். மனது எப்போதும் பூரிச்சுனே இருக்காது. அடுத்த நிமிஷம் ஒரு டவுன்ல போகும்போது பயங்கரமான ஒரு சோகம் இருக்கும். ஆகையால மனதில் வாழ்ந்து விட்டுட்டு மனது இல்லாமையே உங்களால் வாழ முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க தவத்துக்கு கட்டாயம் வந்து ஆகணும். இல்லைன்னா நீங்க எல்லா மக்களையும் மாதிரி இந்த மனதிலே வாழ்ந்து மனதிலே வரும் எண்ணங்கள், அதில் குழப்பங்கள், அதிலேயே தான் மாட்டின்னு கடைசி வரைக்கும் அப்படியே இருந்துட்டு போவீங்க. உண்மையிலே மனதை விட்டு எவன் ஒருத்தன் தனியாக வாழ அது இல்லாமல் வாழ கற்றுக்கிறானோ அவன் தான் உண்மையான சுதந்திரமான மனுஷன். நீங்கள்லாம் மனதின் அடிமைகள். இது ஆணித்தரமான உண்மை. இது ஆன்மீக உலகத்தில் எல்லாருக்கும் தெரியும். மனது என்பது இருக்க வரைக்கும் சஞ்சலங்கள், கவலைகள், துக்கங்கள், சந்தோஷங்கள் மாறி மாறி வந்துட்டே தான் இருக்கும். நீங்கள் மனதை விட்டு வெளியே வந்து ஆப்ரேட் பண்ணி பாருங்க, அப்போதான் உங்களுக்கு இந்த உண்மை தெரியும். நன்றி.